Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 12th லெசன்லேருந்து இம்பார்ட்டண்டான டாபிக் Ozonolysis Reaction அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஓசோனேற்ற வினை. ஓசோன்னா O3 அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான மாலிகுலர் ஃபார்முலா இப்போ பார்த்தோம்னா இதில் யார் எடுத்துக்க போறேன் அப்படின்னா பியூட்டு 2 ஈன். ஸோ பியூட்டுனா எத்தனை கார்பன்? 4 கார்பனா? மீத்தேன், ஈத்தேன், ப்ரொப்பேன், பியூட். 2 ஈன்னு சொல்றப்போ செகண்ட் கார்பன்ல டபுள் பாண்டு. ஓகேவா? இங்கே ஒரு பாண்டு, இங்கே 2 பாண்ட் இருக்கு. அப்போ ரிமைனிங் ஒரே ஒரு ஹைட்ரஜன் மட்டும் போட்டா போதும். இங்கே அதேதான் 2 3 ஆயிடுச்சு. நாலாவது வேலன்சிக்காக ஒரு ஹைட்ரஜன், இங்கே CH3. So இதோட பேர் என்னது? பியூட்டு 2 ஈன். ஓகேவா? கார்பனோட வேலன்சி 4 தானே, அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணி போடுறோம். ஓகேவா? இதை யார் ஆட் பண்ண போறேன்? ஓசோன் O3 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது என்ன ஆகும்னா டபுள் பாண்ட்ல வந்துட்டு தான் சேர்க்கை வினை நடக்கும். அடிஷன் ரியாக்ஷன் எங்க தான் நடக்கும்? டபுள் பாண்ட்ல தான் நடக்கும். அப்ப நம்மளுக்கு எப்படி வந்து ஜாயின் ஆனா CH3 CH, இதுல ஒரு ஆக்சிஜன் இங்கே, ரிமைனிங் 2 ஆக்சிஜன் இங்கே, இப்படி வந்து இடையில வந்து இதுல எப்படி ஜாயிண்ட் ஆகும். ஓகேவா? அதாவது இந்த பாண்டு பிரிஞ்சு என்ன ஆயிருது? 2 தான் மேலே ஸ்பிளிட் ஆயிருது. ரிமைனிங் 2 ஆக்சிஜன் இதோட கீழே இருக்கிறதோட வந்து ஜாயின் பண்ணிக்குது. ஸோ இதை நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து ஹைட்ராலிசிஸ் பண்ண போறேன். எது முன்னிலையில ரியாக்ஷன் பார்த்தோம்னா Zn by H2 zinc முன்னிலையில நம்ம ஹைட்ரஜனேற்றம் பண்றோம். ஸோ ஹைட்ரஜனேற்றம் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பாண்ட் அப்படியே உடையும். ஸோ கிளீவ் ஆகுது, இந்த பாண்ட் உடையுது. அப்போ இந்த சைட்ல யார் இருக்காங்க? இந்த கிளீவ் ஆனதுக்கு இந்த சைட்ல CH3 CHO, அந்த சைட்ல ரைட் சைட்ல CH3 CHO. அப்போ ரெண்டு மூலக்கூறு என்ன உருவாயிருக்கு? 2 molecules of acetaldehyde. இதோட ஐயூபக் நேம்னா என்னது? 2 கார்பன் இருக்கு. ஸோ ஈத்தேன்னு சொல்லுவோம். But aldehyde functional group. So அப்போ என்ன சொல்லணும்? ஏஎல்ல முடிக்கணும். ஓகேவா? ஆல்டிஹைடு ஏஎல்ல தானே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏஎல்ல ஃபினிஷ் பண்ண இதோட நேம். ஸோ எத்தனல். ஓகேவா? பிளஸ் இதுல இன்னும் இதுல எத்தனை ஹைட்ரஜன் இருக்கு? இங்கே 2 ஹைட்ரஜன் இருக்கு, இங்கே ஒரு ஆக்சிஜன், இங்கே ஒரு ஆக்சிஜன் ஃப்ரீயா இருக்கு. ஸோ அது என்ன ஆயிரும்னா H2O2 hydrogen பெராக்சைடா சைடு ப்ராடக்ட் கிடைக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஆல்டிஹைடு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஓசனாலிசிஸ்ல. கீட்டோன் வேணும் அப்படின்னா நம்ம யார் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா 2 மெத்தில், இதுல ஒரு சப்ஸ்டிடுவெண்ட் இருக்க மாதிரி 2 மெத்தில் பியூட்டு 2 ஈன்னு எடுத்துக்கணும். ஸோ என்ன பண்ணோம்? பியூட் டூ ஈங்கும் போது மீத்தேன், ஈத்தேன், ப்ரொப்பேன், பியூட்டேனு. செகண்ட் இதில் டபுள் பாண்டு 2 மெத்தில்னு சொல்கிறேன். அப்போ செகண்ட் கார்பன்லேயே ஒரு மெத்தில் சப்ஸ்டியூயன்ட். ஸோ இங்கே என்ன வரும்? CH3. இங்கே 4 பேலன்ஸ் ஆயிடுச்சா? ஸோ அதனால இங்கே ஹைட்ரஜன் போட தேவையில்லை. இங்கே ஒரே ஒரு ஹைட்ரஜன், இங்கே CH3. Same இது ozonolysis. So addition of oxygen, addition of O3. So அப்போ என்ன ஆகும்னா டபுள் பாண்டுக்கு இடையில இங்கே ஜாயிண்ட் ஆகுமா? ஸோ எப்படி ஜாயிண்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். CH3 C, இதில் ஒரு CH3 இருக்கு, CH CH3. Okay, இங்கே ஒரு ஆக்சிஜன், இங்கே ஒரு ஆக்சிஜன். ஓகேவா? நெக்ஸ்ட் அதை நம்ம என்ன பண்ணுறோம்? Zinc by H2O hydrolysis பண்ணுவோம். ஸோ பாண்ட் என்ன ஆகும்? அப்படியே இங்கிட்டு வருது கிளீவ் ஆகும், இங்கே வருது கிளீவ் ஆகும். ஸோ ரைட் சைடில் பார்த்தோம்னா நம்மளுக்கு யார் இருக்காங்க? CH3 CHO. அதாவது யார் ஃபார்ம் ஆயிருக்கு? எத்தனால் ஃபார்ம் ஆயிருக்கு. லெஃப்ட் சைடில் யார் இருக்காங்க? ரெண்டு CH3 ஒரு CO. So அப்போ CH3 C double bond O CH3. So இது யாரு? Acetone. Commercial name acetone, IUPAC name 3 carbon இருக்கு. ஸோ ப்ரொப்பேன்னு சொல்லணும். கீட்டோன் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கிறதுனால இந்த ஈயை கட் பண்ணிட்டு எதில் முடிக்கணும்? ONEல முடிக்கணும். கீட்டோன் லாஸ்ட் எண்டிங் எதில் தான் முடியுது? ONE இல்லையா? ஸோ இங்கேயே நேம் எதில் தான் முடிக்கணும்? ONEல. ஒன்னு அதை தான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருக்கணும். ஸோ ப்ரொப்பனோன். ஓகேவா? இன்னும் சைடு ப்ராடக்ட் வேற யார் இருக்காங்க? இங்கே ரெண்டு H2, ரெண்டு, இங்கே ஒரு ஆக்சிஜன் இருக்கு, இங்கே ஒரு ஆக்சிஜன். ஸோ H2O2. இதுதான் ஓசோனாலிசிஸ் ரியாக்ஷன். ரொம்ப இம்பார்ட்டன்டான நேம் ரியாக்ஷன். ஓகேவா? அடுத்தடுத்து வரக்கூடிய நேம் ரியாக்ஷன்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.